Hi creators, நம்ம வாழ்க்கையில் கனவுகளை நிஜமாக்கணும்னா ஒரு சீக்ரெட் இருக்குங்க. அது வெறும் முயற்சியோ அதிர்ஷ்டமோ இல்லை, நம்ம பாடிக்கும் மைண்டுக்கும் பேலன்ஸாக இருக்கிறது தான். ஆனால் அந்த பேலன்ஸ் எங்கிருந்து வருது? உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் எனர்ஜி கிடைக்கும். நம்ம மனசு காமாக இருந்தால் தான் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்க்கு கிளாரிட்டி கிடைக்கும். இந்த ரெண்டும் சேர்ந்திருந்தா தான் எனர்ஜி ஃப்ளோவாக சரியாக இருக்கும். எனர்ஜி சரியாக இருந்தால் தான் நம்ம ட்ரீம்ஸ் யூனிவர்ஸ்க்கு ஸ்ட்ராங்காக சிக்னலாக போகும். அப்படி பாடியும் மைண்டும் பேலன்ஸாக இருக்க ஹெல்ப் பண்ணுறது தான் நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜி பாயிண்ட்ஸாக இருக்கக்கூடிய சக்ராஸ். அது என்ன சக்ராஸ்? அது எப்படி நமக்கும் இந்த யூனிவர்ஸ்க்கும் ஒரு கனெக்ஷனாக இருக்கும்? சூரியன் மலர்ந்து வரும்போது வரக்கூடிய சிவப்பு வானம், மேங்கோவோட ஆரஞ்சு கலர், கிராஸ் ஃபீல்டோட இருக்கிற க்ரீன் கலர், மூனோட ஒயிட் லைட், இது எல்லாத்துலேயும் ஒரு அழகான சீக்ரெட்டான சம்மந்தம் இருக்குது. அதுதாங்க நம்ம சக்ராஸோட கனெக்ஷன் ஆயிருக்கு. ஒவ்வொரு சக்ராஸுக்கும் ஒரு கலர் இருக்குது. அந்த கலர்ஸ் நம்ம ஹெல்த் அண்ட் நம்ம எமோஷன்ஸ், நம்ம ஹாப்பினஸ் எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணுது. சில நாளில் நம்மளுக்கு ரீசன் இல்லாமல் டென்ஷன் வரும், சில நாளில் கோபம் அதிகமாக வரும், இன்னும் சில நாட்களில் ஓவர் திங்க் பண்ணுவோம். இது எல்லாமே சக்ராஸ் பேலன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுனால தான். ஆனால் சக்ராஸ் பேலன்ஸ் ஆகும்போது மைண்டு காம் ஆகும், பாடி ஹெல்த்தியாக இருக்கும், நம்ம ஆன்மா இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதுல ஃபீல் பண்ண முடியும். இப்படி நமக்குள்ள நம்ம எமோஷ்னலையும் ஃபீலிங்ஸையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய முக்கிய சக்கரங்கள் ஏழு. அது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்னா, சகஸ்ராரம்னு சொல்லுவாங்க. இப்போ அது எந்தெந்த இடத்துல இருக்குது, அது எந்த மாதிரியான எமோஷ்னலையும் ஃபீலிங்ஸையும் நமக்குள்ளே கொண்டு வருதுன்னு பார்க்கலாம். இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க அடுத்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.